ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், CSK வந்து பஞ்சாப்பை பார்த்து வந்து கற்றுக்கணும். PUNJAB கிட்ட இருக்க அந்த ஒரு ஸ்பார்க்கு, அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வந்து CSK கிட்ட வந்து கிடையாது. ரெண்டு மேட்ச்லையுமே ஒரே சினாரியோ தான் வந்து நடந்துச்சு. ஆனால் ஒரு மேட்ச்சில் கேகேஆர் வந்து அபாரமாக ஜெயித்தாங்க, ஒரு மேட்ச்சில் கேகேஆர் வந்து படுதோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க. அப்போ வந்து PUNJAB வந்து எந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த ஸ்கோர் கார்டு அவங்களுடைய வெற்றியை வச்சா வச்சே உங்களுக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி இர்ஃபான் PATHAN வந்து பேசியிருக்காரு. எந்த மேட்சை வந்து கம்பேர் பண்ணுறாரு அப்படின்னா, சிஎஸ்கேவுக்கும் கேகேஆருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ஒரு மேட்ச் வந்து நடந்துச்சு. அதில் வந்து CSK வந்து ரொம்ப மோசமாக வந்து ஆடிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆடி நூற்றி மூணு ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்தடுத்து விக்கெட்ஸ் போயிட்டே இருந்திருக்கும். விஜய் சங்கர் மற்றும் தூபே இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து கொஞ்சம் சுமாராக வந்து ஆடிருப்பாங்க. இருபது ஓவருக்கு நூற்றி மூணு ரன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் இந்த ஐபிஎல்லாம் வந்து எல்லா டீம்ஸும் அசால்ட்டாக வந்து டூ ஹண்ட்ரட் அடிக்கிறப்ப CSK இந்த மாதிரி புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. சுனில் நரேன் இந்த கேமில் வந்து man of the match award வந்து வாங்கியிருப்பார். மூணு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருப்பார். பேட்டிங்கும் வந்து நல்லா ஆடிருப்பார். அப்போ வந்து அடுத்த ஆடின கேகேஆர் பார்த்தீங்கன்னா டிகாக் நரேன் இவங்களுடைய அதிரடியான ஆட்டத்தினால பத்து புள்ளி ஒரு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. அப்போ CSK அடித்த இரு இருபது ஓவரில் CSK அடித்ததை பத்து ஓவர்லேயே வந்து சேஸ் பண்ணி அபாரமாக வந்து ஜெயிச்சாங்க. ரொம்ப ஒரு CSK மேலே எல்லாருமே ரொம்ப கடுப்பான ஒரு போட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து முன்னாடி நடந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபுக்கும் கேகேஆருக்கும் இடையான போட்டி. இதுலேயுமே வந்து சேம் அதே மாதிரி ஒரு சினாரியோ தான். ஏன்னா கேகேஆர் கிட்ட வந்து இப்போ பவுலிங் அட்டாக் வந்து செம்மையாக இருக்குது. அவங்ககிட்ட ஃபாஸ்ட் பவுலர்ஸும் வந்து யங் பிளேயர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸ்பின்னர்ஸும் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி, நரேன் ரெண்டு பேர் வந்து வச்சுருக்காங்க. அதனால் வந்து பஞ்சாப்பையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான ரன்னுக்கு நூற்றி பதினோரு ரன்னுக்கு வந்து அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க, ஆல் அவுட் வந்து பண்ணியிருப்பாங்க. PUNJAB அணியில் வந்து நமக்கு பிரப் சிம்ரன் சிங் மற்றும் பிரியான்ஷ் ஆர்யா இவங்க ரெண்டு பேரும் வந்து அதிரடியான ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்தாங்க. பட் அவங்க ரெண்டு பேரும் அதிரடியாக கொண்டு போனாலுமே கூட அடுத்தடுத்து சீரான கேப்பில் ஒரு பவர் பிளேயில் ஐம்பத்தி நாலு ரன் வந்து அடிக்கிறாங்க. ஆனால் நூற்றி பதினோரு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க. ஏன்னா அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ கேகேஆருடைய பவுலிங் அட்டாக் வந்து வேறு லெவலில் இருக்குது. கேகேஆர் வந்து உள்ளே போக போகிறாங்க, பத்து ஓவரில் அடித்து ஜெயிக்க போகிறாங்க, ரன் ரேட்டில் அவங்க வந்து முதல் இடமோ ரெண்டாவது இடமோ பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப PUNJAB பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணி இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. கேகேஆர் வந்து அதுவும் வந்து நமக்கு இம்பாக்ட் பிளேயரோட சேர்க்குறப்ப எட்டாவது பிளேயர் வரைக்கும் கேகேஆரில் வந்து பேட்டிங் ஆடுவாங்க. அப்படி இருந்துமே கூட பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கு கேகேஆர் வந்து பவர் பிளேயில் ஐம்பத்தி அஞ்சு ரன் வந்து அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வரிசையாக விக்கெட்ஸ் வந்து போணுச்சு. யாருமே எதிர்பார்த்த யாருமே வந்து சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணல. அடுத்தடுத்து விக்கெட் போய் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி ஒரு ஓவரில் தொண்ணூத்தஞ்சு ரன்னுக்கு கேகேஆர் ஆல் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. பெரிய ஒரு இது வந்து ஒரு பிரேக் த்ரூ அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நூற்றி பதினோரு ரன் அடித்து அந்த நூற்றி பதினோரு ரன்னுக்குள்ளே ஒரு பெரிய பேட்டிங் லைனை வச்சிருக்கக்கூடிய ஒரு டீமை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க PUNJAB. இப்போ இதை தான் வந்து இர்ஃபான் PATHAN என்ன சொல்கிறார் அப்படின்னா, பஞ்சாபில் இப்போ எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸாக வந்திருக்காங்க, ரொம்ப துடிப்போடு வந்திருக்காங்க. அவங்ககிட்ட ஸ்பார்க் வந்திருக்கு, நல்லா போராடுறாங்க, கடைசி வரைக்கும் கேமை வந்து கொண்டு போகிறாங்க. நூறு ரன் அடித்தா கூட அதுக்குள்ளே ஆப்போனண்ட்டை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கி தான் பஞ்சாப் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்காங்க. இதே ஒரு சினாரியோ தான் சிஎஸ்கே மேட்ச்லேயும் நடந்துச்சு. அதில் சிஎஸ்கே பெருசாக வந்து இன்டர்ன் காட்டவே இல்லை, சிஎஸ்கே பெருசாக வந்து போராடலை. ரொம்ப ஈஸியாக அந்த கேமில் கேகேஆர் வந்து ஜெயிச்சாங்க. பட் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து நூறு ரன் கூட அடிக்க முடியாமல் படுதோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் சிஎஸ்கே டீம் இருக்கணும் அப்படின்னு ஃபேன்ஸ் வந்து விருப்பப்படுறாங்க. ஸோ கே பஞ்சாப்பை பார்த்து சிஎஸ்கே வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இர்ஃபான் PATHAN வந்து பேசியிருக்காரு. நன்றி.